டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் போனவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு பழக்கத்தை எப்படியும் விட்டுவிடலாம், ஆனால் ஒழுக்கத்தை எதற்காகவும் விட்டுவிடாதே என்ற தலைப்பில் பழக்கம் ஹேபிட், வழக்கம் ரெகுலர், ஒழுக்கம் டிசிப்ளின் பற்றி சற்று சிந்திக்க வைக்க விரும்புகிறேன். பழக்கம் என்று சொல்லுவாங்களே சில பேர், தொட்டிலிற் பழக்கம் சுடுகாடு வரை, அது அவங்களை திருத்தலாம், சின்ன வயதிலிருந்து பழகிட்டாங்க. ஆனால் நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இப்போ உதாரணமாக இந்த உறவுக்காரர் 10ஆம் வரையும் கை சூப்பி கொண்டு வந்தார். அவன் நுத்தில ஆமண கண்ணை பூசி அந்த வேப்பெண்ணை பூசி கையை சூப்பா என்று சொல்ல சொல்ல சரி வரும். கடைசியாக அவருக்கு சக்தி எடுத்து வயிற்றோட்டம் வந்த உடனே இதுக்கு காரணம் இந்த கை சூப்புறது தான் காரணம் என்று மருத்துவர் சொல்லி பிறகுதான் அவர் கை சூப்புறதை விட்டார். அவர் தொட்டில் பக்கம் சுடுகாடு வரையும் என்று சில இதுகளில் மாற்றிக்கொள்ளும். அவர் பாதிப்புகள் அவற்றை மாற்றிக்கொள்ளும். அவருக்கு அந்த நோய் தான் அந்த கை சூப்புறதை நிறுத்தப்படும். அந்த பழக்கம் வழக்கம் என்றது இப்போ ஊரில் இப்படித்தான் காலையில் எல்லாரும் எழுந்து கோலம் போடுவார்கள், பூ வச்சு கும்பிடுவார்கள், பிறகுதான் வேலை போவார். சாப்பிடவே மாட்டார், எல்லாம் கடவுளை கும்பிட்டுட்டு தான் இப்படி கோலம் போட்டு பூ வச்சு கும்பிட்டு குளிச்சு மூழ்கி பிறகுதான் சாப்பிடும். இது வழக்கம். ஆக ஒழுக்கம் என்றால் என்ன? வந்தாரை வரவேற்று விருந்தோம்பல் செய்வதும் மதிப்பளிப்பதும். வாங்கோ இருங்கோ, என்ன வேணும், என்னத்துக்காக வந்தீங்க, என்ன செய்ய வேணும் நாங்கள் என்று சொல்லி பணிவோடு அன்பாக கதைச்சு பெறணும். இந்த மூன்று நிலையிலையும் நாங்கள் எங்களை பேணுகிறோமான்றதுதான் கேள்வி. அப்போ இந்த மூன்று நிலையிலையும் நாங்கள் எங்களை பேணுனோம்னா நல்லுறவுகளை வளர்க்க முடியும், நல்ல காரியங்களை எளிமையாக நிறைவேற்ற முடியும். உங்களது ஒரு ப்ராஜெக்ட், அல்ல ஒரு வேலை திட்டம், அல்ல ஒரு வீட்டு நிகழ்ச்சி, அல்ல ஒரு திருமணம், பிறந்த நாள், அல்ல ஏதாவது ஒரு சமூக நிகழ்ச்சிகளில் எல்லோரையும் நாங்கள் அரவணைத்து கொள்ள போகக்கூடிய வாய்ப்பு இதாலே இருக்கு. ஆகவே அதே என்னது, பழக்கத்தை மாற்றலாம், பழக்கத்தை விட்டு விடலாம், ஆனால் ஒழுக்கத்தை எதற்காக பண்ணணும்? பழக்கம் என்றது குடிப்பழக்கத்தை விடுங்கோ, புகைப்பழக்கத்தை விடுங்கோ, சந்தி சந்தி நிற்கிற பழக்கத்தை விடுங்கோ, அல்லது வேண்டாத வார்த்தை பிரியோங்கள். சிலர் கதைச்சு கொண்டிருக்க குறுக்க கேள்வி கேட்கக்கூடாது. சில பழக்கங்களை நீ கொஞ்சம் நிப்பாட்டுங்கோ.
அதுதான் அதை நிறுத்தினீங்கன்னா மற்றவர்களுக்கு அது ஒழுக்கமாக தென்படும். அவர் சொல்லும் வரையும் பேசாமல் ஊமாரி இருந்தார். பிறகு முடிஞ்சோன்னு 1008 கேள்வி வைக்கிறார். அப்படி நல்ல பண்புள்ள பிள்ளையாக உங்களை வெளிப்படுத்த பாருங்க. அது பழக்கத்தை மாற்றுங்கள். சில பழக்கங்களை நாங்கள் மாற்றித்தானே ஆகணும். ஏன்? மற்றவர் எங்களை விரும்ப வேண்டும். மற்றவர் எங்களை விரும்பினால்தான் நாங்கள் அவரோட உறவை போகலாம். ஹலோ அப்படின்னு கைவிடுக்கலாம். அவர் மற்றவர் விரும்ப வைக்கிறதுக்கு எங்களில் உள்ள சில பழக்க வழக்கங்களை மாற்றினால்தான் மற்றவர்களை எங்களை வரும். ஆகவே ஒழுக்கம் என்பது எங்களோட பழக்கங்கள் சிலது கை சுடுற வழக்கம், குறுக்க போகிற வழக்கம், இவ்வாறான பழக்கங்களை கைவிடுவதனால் தான் ஒழுக்கம் காட்டப்படும், ஒழுக்கம் அறியப்படும், அது நன்கு அறியப்படும். ஆகவே இந்த ஒழுக்கம் பேணும் போது நான் சில சின்ன சின்ன குறிப்போடு நிறுத்த பார்க்கணும். சபை குழப்பும் பழக்கத்தை கைவிட வேண்டும். அதேவேளை ஒழுக்கம் பேணும் ஒன்று. ரெண்டாவது, குறுக்க பேசல். இருவர் பேசும்போது கதைக்கும் போதும் குறுக்க பேசக்கூடாது. ஐயம் இருக்கு, சந்தேகம் இருக்குன்னு இருக்கு. அவர் சொல்லி முடிஞ்ச பிறகு நீங்கள் கேள்வி. மூன்றாவது, பேச்சோ கதையோ நிகழ்வோ குழப்பமோ பழக்கமோ சரியோ குறுக்க போற கைவிட வேண்டும். அதேவேளை ஒழுக்கம் பேண வேண்டும். அப்போ இளவு வீட்டில் நாங்கள் ஒரு துயர வீட்டில் போயிட்டு நாங்களும் அழலாம், நாங்களும் கவலைப்படலாம், துயரப்படலாம். அங்கு எங்களோட மகிழ்ச்சித்தனத்தை காட்டக்கூடாது. ஒரு பிறந்த நாள் விழாவிலோ அல்லது திருமண விழாவிலோ போய் நாங்கள் அவர்களோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கலாம், எங்கள் கவலைகளை வெளிப்படுத்தக்கூடாது, துயரங்களை வெளிப்படுத்த. ஏனென்றால் அவர்களிடம் முகக்கருப்பு சொல்வார்கள், அவை மன வெறுப்பு பெற வாய்ப்பு இருக்கு. அவை சில பழக்கங்களை விடுவதனால் ஒழுக்கங்கள் மேம்படுத்தப்படும், நமது ஒழுக்கம் மேம்படும், மாற்றார் எங்கள் மீது விருப்பம் நாட்டம் கொள்ள வரும். அவை நாங்கள் சில பழக்கங்களை கைவிட்டு ஒழுக்கங்களை பேணுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.